அகத்திய மகரிஷிகள் ஆயில்ய நட்சத்திர அருளுரைகள். ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. அகத்திய மகரிஷிகள் ஆயில்ய நட்சத்திரனை முன்னிட்டு அன்பாலிய ஆன்மாக்களுக்கு அருளிய செய்தி. ஓம் ஸ்ரீ அகத்திய மகரிஷிகள் திருவடிகள் போற்றி. ஈசனின் அடிபணிந்து அகத்தீசன் உரைக்கின்றேன். அருள் என்பது இறைவனின் ஒளி ஆற்றல் ஆகும். அருளினால் இயங்குபவர்கள் இறைநிலைகளை உணர்ந்திருப்பர். சப்த ரிஷிகளில் ஒருவராகவும் உலகினை காத்திடும் அகத்து ஈசனாகவும் யாம் இயங்குவதன் மூலகாரணம் யாம் ஏற்றுள்ள பணியே என்றுணர்க. ஆன்மாக்களை அழிவிலிருந்து காத்துவிட அனைத்து உயர்குலத்து ஆன்மாக்களும் உதவ வேண்டும் என்பதே இயற்கையின் நியதியாகும். ஈசனின் கட்டளை என்பது முற்றிலும் மாறுபட்டதாகும். எந்த ஒரு யுகத்திலும் எந்த ஒரு உயிரினமானது இயற்கையான செயல்களை ஏற்று பிற உயிர்களை காத்திட முனைகின்றதோ அவ்வுயிர்கள் யாவும் மேல்நிலைகளை விரைந்து அடையும் என்பதே ஈசனின் நியதியாகும். மானுடகுலம் என்பது கருணை மிகுந்த ஈசனின் குணநலன்களை பிரதிபலித்து அனைத்து உயிர்களையும் காக்கின்ற செய்கைகளை ஏற்றால் விரைந்து பரவெளியினில் கரைந்துவிட ஈசன் உதவிடுவார். மனித உயிர்கள் யாவும் சுயநலம் இன்றி பிற உயிர்களையும் தன்னுயிர் போல் கண்டுணர்ந்து வாழ்கின்ற தருணத்தில் ஈச லயமானது சித்திக்கும். கலியுக எல்லையில் வாழ்கின்ற மானுடர்களுக்கு யாம் அருளுகின்ற வாழ்க்கை முறை என்பது மிகவும் எளிதானது. இதனை உணர்ந்து கொண்டால் அனைத்துமே சித்திக்கும். மனிதர்கள் எதனை சார்ந்து வாழ்கின்றனரோ அதன் தன்மையினை பெறுவர் என்பது இயற்கையின் நியதியாகும். சார்பு நிலை என்பதோ ஒவ்வொரு பிறவியிலும் மாறுபடும். ஒன்றினை தெளிவுற வேண்டும். ஒரு மனிதன் தான் எவ்விதம் இப்பிறவியில் வாழ வேண்டும் என்பதனை முற்பிறவியிலேயே தீர்மானிக்கின்றான் எனில் உங்களுடைய இன்றைய வாழ்வும் சார்பு நிலையும் முற்பிறவிகளில் நீங்கள் விரும்பி ஏற்ற நிலைகளே என்று உணருங்கள். இப்பிறவியில் நீங்கள் எவ்விதம் வாழ வேண்டும் என்றே விரும்புகின்றீர்களோ அவ்விதமே வாழ மறுபிறவியினை ஏற்க வேண்டும் எனில் எந்த ஒரு மனிதனும் கலிகாலத்தினில் தனக்கு கிட்டிய வாழ்வினை எண்ணி பூரித்து மகிழ்ந்து வாழ்வது இல்லை.
அவ்விதம் வாழ்ந்தால் மாத்திரமே பிறவியின் சுழற்சியானது நிறைவடையும். இப்பிறவிதனிலே இறைவனை அடைவது ஒன்றே தனது இலக்கு என்றே வாழ்வோர் யாவரும் தனது வாழ்வின் ஒவ்வொரு செயல்களையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எந்த ஒரு இன்ப துன்ப நிலைகளுக்காகவும் மகிழ்ந்திடவோ வருந்திடவோ கூடாது. ஏனெனில் நிகழ்கின்ற ஒவ்வொரு செயல்களும் உங்களுடைய முற்பிறவியின் ஆசைகளே. நீங்கள் விரும்பிய வாழ்வினையே ஏற்றுள்ளீர்கள் எனும் சத்தியத்தை உணர்ந்து கொண்டால் விருப்ப நிலைகளும் மாற்றம் அடையும். இறைவனை அடைவது, இறைவனோடு வாழ்வது போன்ற எண்ணங்களை மனிதர்கள் எந்த ஒரு பிறவியில் ஏற்கின்றனரோ அப்பிறவி என்பது அவர்களுக்கு இறுதி பிறவியாக அமையும். தனது துன்ப வாழ்வில் இருந்து மீண்டு விடும் நோக்கம் கொண்டு இறைவனை அடைய முயற்சிப்பது நற்பலன்களை விளைவிக்காது. இறைவனை அடைவது என்பது இறை சக்தியினை உணர்வதற்காகவும் இறை சக்தியினில் ஒடுங்கி இறை தொண்டு புரிவதற்காகவுமே அமைந்துவிட்டால் சத்தியமான வாழ்வு நிலைத்திடும். மனிதர்களே, அகத்து ஈசனாகிய யாம் உணர்ந்து உரைப்பதனை துல்லியமாய் ஏற்றிடுங்கள். எந்த ஒரு சூழலையும் அக மனதினில் ஆழமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள். புறவாழ்வு என்பது அகவாழ்வினை என்றுமே பாதிக்காத வண்ணம் வாழ வேண்டும். புறத்தினில் வாழ்கின்ற வாழ்வு என்பது உங்களது வினைகளின் தொகுப்பு ஆகும். அதனை மாற்றியே அமைத்திட போராடாது அகவாழ்வினை இறைவனோடு இணைத்து வாழ்வது ஒன்றே பலன் அளிக்கும். அடுத்த பிறவி என்பது புவியினில் நிலைக்க வேண்டுமா அன்றி விண்ணுலகினில் இறைவனோடு வசிக்க வேண்டுமா என்பதனை இப்பிறவியிலேயே தீர்மானிக்க இயலும். எனில் யாவரும் இறைலயத்தினில் வாழ்ந்திட அகத்தினில் தீர்மானம் மேற்கொண்டு இயங்கிடுங்கள். இறைவனின் அருள் என்றென்றும் உங்களை நிறைக்கட்டும் என்றே ஆசிகளை பொழிகின்றேன். அன்பினில் உருகியே வாழ்ந்திருங்கள். ஆனந்த கோடி அன்புகள்.